இதில் எத்தனை சிக்ஸுங்கண்ணா விட்ருக்கீங்க?
இது எல்லாமே பட்டா கொண்டைங்க. மொத்தம் 18 சிக்ஸ் இருக்குங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம GMS பெருவிடை ஃபார்முக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி அவர் ஃபார்மை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரவீன் பிரபு. நம்மளோட ஃபார்ம் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா சேலம் மாவட்டம் காடையம்பட்டி தாலுக்காவில் தாங்க இருக்குது. சேலத்துலேருந்து கரெக்டாக 25 கிலோமீட்டரில் நம்மளோட ஃபார்ம் இருக்குங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லாமே இருக்குங்க. இப்போ நம்ம ஃபார்மோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஃபார்ம் பற்றி ஒரு ஒரு பார்ட்டிஷன் பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த பார்ட்டிஷனோட சைஸ் சொல்லுங்கண்ணா.
இந்த பார்ட்டிஷனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 30க்கு 40ங்க. ஒரு சேவலுக்கு வந்து 4:2 ரேஷியோ, அதாவது ஒரு சேவலுக்கு 4 ஃபீமேலுங்கிற வகையில் வந்து போட்டிருப்போம். இங்கேயே ஃபுல்லாக ஹேச்சிங்கு எல்லாமே இங்கேயே நடக்கிற மாதிரி. நாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டிங்கன்னா இன்குபேட்டர் யூஸ் பண்ண மாட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபீமேல்ஸில் வச்சு தான் எடுப்போம். அதனால் எல்லாமே உள்ளார.
சரிங்கண்ணா.
இப்போ ஒரு பார்ட்டிஷனுக்குள்ளார பார்த்தீங்கன்னா சாணி, எருவு குழி, ஒரு செடி எல்லாமே உள்ளாரையே இருந்துருங்க.
ஓகேங்கண்ணா. எதுக்குங்கண்ணா சாணி குழி?
சாணி குழி பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து மைண்ட் ஃப்ரெஷ்னஸாக இருக்கிறதுக்கு, அதுக்கு வந்து இந்த வேலியை தாண்டி வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்காக.
அது என்னங்கண்ணா மேலே பார்ட்டிஷன் மாதிரி?
எதுப்பா?
இதோ
அது வந்து எக்குக்காக.
எக்குக்கு பார்க்கலாங்களா?
தாராளமாக பார்க்கலாங்க.
எத்தனை முட்டைங்கண்ணா வச்சுருக்கு? ஒன்றும் இல்லை.
ஒரு ஃபீமேலில் 11 to 12 egg வரைக்கும் வைப்போங்க நம்ம.
மேக்ஸிமம் எவ்வளோங்கண்ணா வைக்கலாம்?
மேக்ஸிமம் வந்து 12க்கு மேலே வைக்கக்கூடாதுங்க. பெருவடையில் பொறுத்த வரைக்கும் அதோட வெயிட் அதிகமாக இருக்கும்.
12க்கு மேலே.
அதனால நீங்கள் வந்து 12க்கு மேலே வச்சிங்க அப்படின்னா அது மிதிச்சு உடைக்கிறதுக்கு அதிகமான கம்ப்ளைண்ட் சான்சஸ் இருக்குது.
சரிங்கண்ணா.
அதனால இதுதான் பெஸ்ட்டு. 12 முட்டைக்கு மேலே நீங்கள் எப்பயுமே வைக்கக்கூடாது பெருவடையில்.
சரிங்கண்ணா.
சப்போஸ் அப்படி எக்ஸ்ட்ரா வந்தால் கூட நீங்கள் பண்ண ஃபஸ்ட்டு 2 முட்டையை வந்து ஒமிட் பண்ணிட்டு அடுத்ததாக இடுற முட்டைங்களை மட்டும் தான் நீங்கள் வைக்கணும்.
சரி, ஓகேங்கண்ணா. அடுத்த பார்ட்டிஷன் போகலாங்களாண்ணா?
செகண்ட் பார்ட்டிஷன் போல வாங்க.
இந்த பார்ட்டிஷன் சைஸுங்கண்ணா?
இந்த பார்ட்டிஷன் வச்சு சேம் தாங்க, 30க்கு 40.
சேம் தான், 30க்கு 40.
இதில் வந்து நம்ம பட்டா கொண்டை விட்டுருக்குறோம்.
பட்டா கொண்டை. பட்டா கொண்டை இப்போ கரண்ட்டில் நல்லா போயிட்டுருக்கு.
இப்போ இருக்கிற பீக்கில் பார்த்தீங்கன்னா பட்டா கொண்டை தாங்க.
சரி, ஓகே ஓகேங்கண்ணா. இது வெயிட்டுன்னு பார்த்தா என்னங்கண்ணா வருது?
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 4.75 கிலோ இருக்குங்க. இப்போ எல்லாம் ஃபைட்லாம் முடிச்சுட்டு இப்போ ரெஸ்ட்டில் இருக்கிறான்.
4.75.
ரெஸ்ட்டில் விட்டுட்டு இப்போ ப்ரீடிங் போட்டிருக்கிறோங்க.
ஓகேங்கண்ணா. இந்த பார்ட்டிஷனுங்கண்ணா?
சேம் அதே செட்டப் தான்.
ஓகேங்கண்ணா.
அந்த ட்ரே வந்து எக் அதில் போட்டுருங்க. எக் போட்டதுக்கப்புறம் எல்லாத்தையுமே இதுலேயே அடை வச்சிடுற மாதிரி.
ஓகேங்கண்ணா.
எல்லா ஹேச்சிங்லேருந்து எல்லாமே இங்கேயே தான் நடக்குங்க.
சரி ஓகே.
காக்கா தொல்லை எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது.
ஓகே.
ஏன்னா மழை வந்தால் வாய்ப்பே இல்லைங்க.
மழை வந்தால் நான் இதாகாதுங்களாண்ணா?
இதோட ஷெட்டுக்கு மட்டும் ஒரு ஷெட்டுக்கு 10 ரூபா செலவு பண்ணியிருக்குங்க.
சரி ஓகேங்கண்ணா.
ஃபுல்லாக ஓலை எல்லாமே கொடுத்துருக்கறனால கூலிங்கும் இருக்கும். ஹேச்சிங் கெப்பாசிட்டி வந்து நம்மளுக்கு 90% இருக்கும்.
ஓகே.
ஏன்னா ஒரு ஓலை வீட்டுக்குள்ளார ஒரு கோழிங்களுக்கு ஒரு வீடு மாதிரிங்க. அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் கூலிங் இருக்கும். வெயில் வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு வழியே இல்லை. காத்தோட்டத்துக்கு வந்து கீழே ஃபுல் ஓப்பன் இருக்கு, லெஃப்ட் சைடும் ஃபுல்லாக ஓப்பன் இருக்கு. அதனால காத்தோட்ட வசதியும் இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
அதனால கூலிங்கும் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லைங்க. அதுக்கு சேம் அதே மாதிரி இங்கேயும் ஒரு எருவு குழி போட்டிருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
எருவில் வந்து களைச்சிட்டு படுக்கிறதுக்கு அது புழு உற்பத்தி ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க.
சரி ஓகேங்கண்ணா.
இப்போ நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படிங்கிறதுனால இப்போ இந்த மரம் இப்போ தான் வச்சிருக்கிறோங்க. இன்னும் 1 or 2 years ஆகும் இது ரெடியாகி வரதுக்கு.
சரிங்க. இது என்ன மரங்கண்ணா?
இது வந்து வெள்ளை நாவல்னு சொல்லுவாங்க.
சரி ஓகேங்க.
இப்போ இதுக்குள்ளார இப்போ இந்த ஃபாதருக்கு 4 ஃபீமேல் போட்டிருந்தோம். அது எல்லாமே ஹேச்சிங் ஆயிருச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் வாங்க.
சரி ஓகேங்க.
நம்ம பார்க்கலாம். இப்போ பட்டாக்கொண்டையில் இறங்கின சிக்ஸை நம்ம பார்க்கலாம். 2 ஃபீமேலுக்கு ஹேச்சிங் ஆன சிக்ஸை ஒரு ஃபீமேலில் விட்டுருக்கிறேன், அதை நம்ம பார்க்கலாம்.
சரி ஓகேங்கண்ணா. இதில் எத்தனை சிக்ஸுங்கண்ணா விட்ருக்கீங்க?
இது எல்லாமே பட்டாக்கொண்டைங்க. மொத்தம் 18 சிக்ஸ் இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
மொத்தம் 18 சிக்ஸ் இருக்குப்பா. இது எல்லாமே பட்டாக்கொண்டை சிக்ஸுங்க.
ஓகேங்கண்ணா.
இது எல்லாமே நம்ம ஃபார்முக்காக நிறுத்துறதுக்காக விட்டுருக்கிறேன்.
ஓகேங்கண்ணா. எல்லாமே இந்த சேவலுக்கு இறங்குனது.
எல்லாமே இந்த சேவலுக்கு இறங்கினது தான்.
சரி ஓகேங்கண்ணா.
மொத்தம் 4 ஃபீமேல் போட்டிருந்தோம். அதில் 2 ஃபீமேல் வந்து ஹேச்சிங் ஆயிருச்சுங்க.
சரிங்கண்ணா. அந்த சேவல் வெயிட்டுன்னு பார்த்தா என்னங்கண்ணா வருது?
4 இப்போ 4.75 கிலோ இருக்குப்பா.
4.75.
4.75 கிலோ இருக்குது. 5.25 கிலோ வரைக்கும் வளரும். இப்போ ப்ரீடிங்கில் இருக்கிறதுனால ஒரு அரை கிலோ வந்து வெயிட் ரெடியூஸ் ஆயிருக்கு. இது நெக்ஸ்ட் மந்த்லேருந்து அதுக்கு ரெஸ்ட் தான். ஒரு 2 மாதத்துக்கு ரெஸ்ட் போட்டோம்னா 5 கிலோ வந்து கெயின் ஆயிரும் கண்டிப்பாக.
சரி ஓகேங்கண்ணா. கோழி குஞ்சுக்கு தீவனம் என்னென்ன கொடுக்குறீங்க?
கோழி குஞ்சுக்கு தீவனம்னு பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு 7 நாளைக்கு வந்து ஆரியம் நம்ம போடுவோம்.
ஆரியோ.
ஆரியம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு F1 விட்டதுக்கப்புறம் நம்ம கம்பெனி ஃபீடுக்கு போயிடுவோம்.
ஓகேங்கண்ணா. கம்பெனி ஃபீட் பெட்டருங்களா இல்லை கம்பு அந்த மாதிரி இதில் போயிடலாங்களாண்ணா?
இல்லை உங்களுக்கு நல்ல க்ரோத் வேணும் அப்படின்னா கம்பெனி ஃபீடு மொதல் ஒரு 15 டேஸ் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கம்பை உடச்சி போடலாம்.
ஓகேங்கண்ணா.
நம்ம கட்டுக்குன்னு கொடுக்கும்போது ஆரியம், கம்பு, திணை இந்த மாதிரி லைனில் போயிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு வைங்களேன்.
ஓகேங்கண்ணா. கோழியெல்லாம் ஓகேண்ணா. அது என்ன நான் மெடிக்கல்?
இது வந்து மெடிக்கிட்டுப்பா. ஒவ்வொரு பார்ட்டிஷன் வரையும் ஒரு மெடிக்கெட் இருந்துடும்.
ஓகேங்கண்ணா.
அதுங்களுக்கு ஃபீமேலுக்கு மேலுக்கு தேவையான மெடிசன், இன்ஜெக்ஷன் எல்லாமே இங்கேயே வச்சிருவேன். வந்தோம்னா இங்கிருந்து எடுத்து அப்படியே ஃபுட்டில் வாட்டரில் கலக்கி வைக்கிற மாதிரி இருக்கும்.
சரி ஓகேங்கண்ணா.
ஈஸியான ப்ராசஸாக இருக்கும்.
ஒவ்வொரு பார்ட்டிஷனுக்கும் தனித்தனியாக வச்சுருவீங்க.
ஒவ்வொரு பார்ட்டிஷனுக்கும் ஒவ்வொரு மெடிக்கெட் இருந்துடும்.
சரி ஓகேங்கண்ணா. நம்ம வெளியில் போய் எடுக்க தேவையில்ல.
இல்லை எதுவுமே வெளியே எடுக்க தேவையில்லை. இப்போ மழை வந்தாலும் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. வந்தோமா இதுலேருந்து இன்ஜெக்ஷன் எடுத்து சேவலுங்களுக்கு போட்டோமா அந்த மாதிரி இருக்கும். ஈஸியான ப்ராசஸ்.
சரி ஓகேங்கண்ணா. சரி ஓகேங்கண்ணா.
பார்க்கலாம் வாங்க.
இது வந்து தேர்ட் பார்ட்டிஷன்.
இது வந்து தேர்டு பார்ட்டிஷனுங்க.
ஓகேங்க.
இவன் வந்து பட்டா கொண்ட மயில் பூதிங்க. இது தேர்டு பார்ட்டிஷனுக்குள்ளார இருக்கிற ஃபீமேல்ஸ் ஹேச்சிங்ல இருக்குதுங்க.
இதில் எத்தனை கோழி ஹேச்சிங்களா? ஓகேண்ணா.
ஒயிட்டு பட்டா கொண்டது.
ஒயிட் பட்டை கொண்டு.
இது புள்ளின்னு சொல்லுவாங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டு, கொஞ்சம் ரேர் கலருங்க. நம்ம வெளியே தான் அதிகமாக டெலிவரி கொடுப்போம், ட்ரெயின் அந்த மாதிரி இடத்துல தாங்கண்ணா. எடுக்கிறதா கொடுப்போம்.
கேரளா கொடுக்குறதுங்களா?
இல்லைங்கண்ணா, இது எல்லாமே தட்டுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோங்க. இது இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறோங்கண்ணா. சிக்ஸ் மட்டும் தான் அதிகமாக வெளியே கொடுப்போங்க. குஞ்சுங்க மட்டும் 2 மாதத்துக்கு மேலே சிக்ஸ் மட்டும் வெளியே தருவோம்.
இதெல்லாம் என்ன ஏஜ் ஆகுதுங்கண்ணா?
இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 3 months ஆகுதுங்கப்பா.
3 months.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 1.2லேருந்து 1.3 கிலோக்குள்ளார இருக்குங்க.
சரி ஓகேங்கண்ணா. இப்போ எல்லாம் ரெடி கண்டிஷனில் இருக்குங்களா?
ஆமாப்பா, இது எல்லாமே புக்கிங் ஆயிடுச்சுங்க.
புக்கிங் ஆயிடுச்சு.
ஈரோட்டுக்கு புக்கிங் ஆயிடுச்சு. நாளைக்கு வந்து டெலிவரி அவங்களுக்கு நேர்லேயே வந்து பிடிச்சிக்கிறேன்னு இருக்கிறாங்க.
சரி ஓகே.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பச்சைக்கால், ஈயக்கால், வெள்ளை மூக்கு, இது எல்லாமே கொஞ்சம் ரேரான கலெக்ஷனு.
சரி ஓகே. சரிங்கண்ணா.
க்ளோஸ் அப்பிள் கூட வந்துட்டாங்க, எங்கேயும் போகாது.
ஆ
ஓகேவாப்பா?
ஆ ஓகேண்ணா. எல்லாம் கை பழக்கத்தில் இருக்குது.
சின்னதுலேருந்து பார்க்குறோம்ல, எல்லாம் ஒரு குழந்தைங்க தான்.
சரி சரி சரி. ஓகேண்ணா.
நாம் இவங்களை எப்படி கவனிச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு இவனுங்க கொடுப்பானுங்க.
சரி ஓகே.
வெளியே மேய்ச்சலில் இருக்கிற கோழிங்களுக்கு வந்து எக்லேயிங் பாக்ஸ் இது.
சரி ஓகேங்கண்ணா.
எத்தனை கோழி இருந்தாலும் கரெக்டாக மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்து ஒரு 10லேருந்து 11 மணிக்குள்ள அதில் வந்து எக்கு போட்டுரும். நான் வந்து 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிடுவோம்பா.
சரி ஓகேங்கண்ணா.
இவன் வந்து நம்மளோட செல்ல பெட்டு பட்டா கொண்ட பூதி.
பட்டா கொண்டா. இந்த சேவல் பேருங்கண்ணா?
இவன் பேர் வந்து செங்கீரிப்பா. இவன் வந்து இப்போ ஒரு 4.75 கிலோவில் இருக்கிறான்.
செங்கிரி.
இப்போ இன்னும் ப்ரீடிங் போடலை.
சரிங்கண்ணா.
இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 11 to 12 months தான் இருக்கும். பொள்ளாச்சிலேருந்து எடுத்துக்கிறோம். எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஃப்ரெண்ட் எனக்கு ஆசையாக தந்தது. இப்போ இவனை ஒரு 2-3 மேட்ச் விட்டுட்டு அடுத்தது இவனை ப்ரீடிங் போடுறதுக்கு தான் இவனை ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி ஓகே. சரி, இப்போ வெயிட்டுன்னு பார்த்தா எத்தனை கிலோங்கண்ணா வருது?
இவன் பார்த்தீங்கன்னா ஒரு 5.25 கிலோ வரைக்கும் வருவான்பா. இப்போ வந்து 4.75 இருக்கிறான். இன்னும் கொஞ்சம் வெயிட் இறங்குவான். இப்போ கட்டுத்தார போட்டோம்னா கொஞ்சம் வெயிட் கூடுவான். அதுக்கப்புறமேட்டு நம்ம 5 கிலோ எப்போ ரீச் ஆகுதோ அப்போ வந்து இவன் நம்ம ப்ரீடிங் போடலாம்.
இப்போ சேவல் பொதுவாக எத்தனை வயசில் நான் கட்டுத்தர போடலாம்?
கட்டுத்தர நீங்கள் 6லேருந்து 7 மாசத்துலயே ஸ்டார்டிங்கில் போட்டுடலாம்பா. பெருவடையில் பார்த்துட்டிங்கன்னா 6 to 7 எல்லாருமே போட்டுருவாங்க. அதுதான் டஃப்பான பாயிண்ட்டு. கட்டுத்தர அப்படிங்கிறது ஒவ்வொரு ஜாக்கிங்களுக்கும் இருக்கிற ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் அது. சொல்ல போனால் அவங்க ரொம்ப அதில் ஹார்ட் ஒர்க் இருக்குது. ஒவ்வொரு ஜாக்கிங்களுக்கும் அவனோட லைஃப் டைமில் ஒரு சேவலை ரெடி பண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு வந்து ஒரு குழந்தைய ஸ்கூலுக்கே அமுச்சு விட்றலாம். அந்த அளவுக்கு அவனுக்கு டைம் ஆகும்.
சரி ஓகே. இப்போ கையில் 2 சேவல் இருக்குங்கண்ணா.
ஆமாங்கப்பா,
2 காலை பற்றி சொல்லுங்கள். ஒன்று மஞ்சளாக இருக்குது, இன்னொன்று கருப்பாக இருக்குங்கண்ணா.
ரெண்டுமே மச்சக்கால் தாங்கப்பா, வேற ஒன்றும் இல்லை. இது வந்து கருங்காலில் மச்சக்காலுங்க, இது வந்து மஞ்சக்காலில் மச்சக்காலில் வருங்க. நம்மளுக்கு மச்சம் கொஞ்சம் ராசியாக இருக்கும், அதனால மச்சக்காலில் தான் நம்மகிட்ட அதிகமான ப்ரீடர்ஸ் இருக்குங்க.
சரி ஓகேங்கண்ணா. இப்போ சேவலோட வயசு எப்படிங்கண்ணா கணக்கு போடுறது?
அதோட முள்ளை வச்சு கணக்கு போடலாம்பா. 1 இயர் வரைக்கும் அந்த அளவுக்கு பெருசாக முள் வராதுங்கப்பா.
சரிங்கண்ணா.
ஒரு 1.5 இயர்ஸ்க்கு மேலே போனால் தான் முள் லைட்டாக நல்லா வெளியே தெரிகிற மாதிரி தெரியுங்க.
சரி ஓகேங்கண்ணா. இப்போ நார்மலாக ப்ரீடிங்க்கு சேவலை எந்த வயசில் நான் விடலாம்?
நம்ம வந்து 1 இயருக்கு மேலேயாவது கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. அதாவது 12 மாதம் அப்படின்னா 14 மாதத்துக்கு மேலே விட்டால் தான் அதுலேருந்து குவாலிட்டியான சிக்ஸு கிடைக்குங்க. ஒவ்வொருத்தர் என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு 8 மாதம் 9 மாதத்துலேயே விட்டுருவாங்க. அப்படிங்கும் போது அது வீரியம் இருக்கும். பட் என்னன்னா சிக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து குவாலிட்டியே கிடைக்காதுங்க. இதுதான்.
சரி ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ கோழி கட்டுக்கு போயிட்டு வந்து எப்போண்ணா ப்ரீடிங் கொடுவீங்க?
ஒரு மேட்ச் கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படின்னா அவனுக்கு நல்லா ஃபுல் ரெஸ்ட்ல இருக்கணும்பா.
ஓ
அவனுக்கு அடிப்பட்ட காயம் எல்லாமே சரி பண்ணிடணும் ஃபர்ஸ்ட். சரி பண்ணி தனியாக பார்ட்டிஷனில் போட்டு அவனுக்கு வெயிட் ஏற்றணுங்க. கல்லை போட்டு அவனுக்கான டயட்ஸ் எல்லாமே கொடுத்து அவன் ஒரு அரை கிலோலேருந்து 3/4 கிலோ வெயிட் ஏறினதுக்கு அப்புறம் தான் நம்ம ப்ரீடிங் விடுவோம். அதாவது மேக்ஸிமம் 1லேருந்து 2 மாதம் ஆயிடுங்க கண்டிப்பாக.
சரி ஓகேங்கண்ணா. இதெல்லாம் எத்தனை மந்த் சிக்ஸுங்கண்ணா?
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 மந்த் சிக்ஸுங்கப்பா.
1 மந்த். அண்ணா இது என்ன புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு?
இப்போ நம்ம புதுசாக ஒர்க் போயிட்டு இருக்குங்க. இது வந்து 1 டே சிக்கு, அது வந்து 7 டேஸ் சிக்ஸு. அதுக்கு தனித்தனியாக பார்ட்டிஷன் போட்டிருக்கிறோம்.
ஓகேங்கண்ணா.
இப்போ வந்து ஒர்க் ஆன்கோயிங் ப்ராசஸில் இருக்கிறதுனால இன்னும் ஒரு வித்தின் 2 to 3 வீக்ஸில் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இந்த பாக்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெடி கண்டிஷன் பட்டா வந்து நிறுத்தி அது கட்டுத்தர போட்டு ரெடி பண்ணுறதுக்காகங்க.
சரி ஓகேங்கண்ணா. இந்த பார்ட்டிஷனுங்கண்ணா?
இது எல்லாமே மொத்தம் ஒரு 7 பார்ட்டிஷன் இருக்குங்க. 7 பாக்ஸ் இருக்கு. 7லையுமே 7 பட்டா நிறுத்துறதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு இப்போ.
சரி ஓகேங்கண்ணா.
இதுக்கு இன்னும் வெல்டிங் ஒர்க்லாம் பேலன்ஸ் இருக்குது.
இன்னும் வெல்டிங் ஒர்க்கு எல்லாமே போயிட்டு இருக்குங்க. இன்னும் ஒரு 3 நாளில் முடிஞ்சிருங்க இதுக்கு எல்லாமே.
சரி ஓகேங்கண்ணா.
ஒவ்வொரு கட்டுத்தரலேயும் ஒவ்வொரு பட்டா நிறுத்தி. இவன் வந்து செங்கருப்பு பட்டா கொண்டப்பா. இது வந்து இப்போ 1 மந்த் ஆகுது. நம்மகிட்ட 1 மந்த்தில் வெயிட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 150 கிராம் வந்துருங்க. நம்ம வந்து 60 டேஸில் டெலிவரி தருவோம்.
சரிங்கண்ணா. 6
60 டேஸ் அப்படிங்கிற கணக்கில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 250லேருந்து 300 கிராம் வரைக்கும் நாங்கள் வந்து ரெடி பண்ணி தருவோம்.
என்னென்ன வேக்சினேஷன் போர்டு கொடுக்குறோங்கண்ணா?
நம்ம வந்து மொத்தம் சிக்கன் ஹேச்சிங் ஆனதுலேருந்து ஃபஸ்ட்டு 7 நாளில் வந்து F1 கொடுத்துருவோம்பா. செகண்டு 14வது நாளில் வந்து IBD, அடுத்து 24லேருந்து 30 நாளுக்குள்ளார வந்து லசோட்டா கம்பல்சரி கொடுத்துடணும். இது எல்லாமே நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நோய் மேலாண்மை வந்து ஈஸியாக போயிருன்னு வைங்களேன்.
சரி ஓகே. சரி ஓகேங்கண்ணா.
அடுத்த 2 மாதத்துக்கு அப்புறம், அதாவது சிக்ஸில் லசோட்டா கொடுத்ததுக்கப்புறம் இது என்னைக்கு உங்களுக்கு ஒரு 3/4 கிலோ வருதோ அப்போ வந்து நீங்கள் வந்து R2B கொடுத்துடலாம். R2B வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரி நீங்கள் கொடுத்தே தான் ஆகணும்.
சரி ஓகேங்கண்ணா.
விட்டுமா?
ஆ விட்டுருங்கண்ணா. ஆ சிக்ஸை பற்றி சொல்லிட்டீங்க, இப்போ சேவல் லைனேஜ் பற்றி சொல்லுங்கண்ணா.
நம்ம சேவல் லைனேஜ்னு பார்த்தா நம்மகிட்ட ஒரு 15 வெரைட்டியான சேவல் லைனேஜ் இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
நம்ம குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 4.75 கிலோலேருந்து 5 கிலோ வரைக்கும் தான் நம்ம ப்ரீடிங் போடுவோம். அதுக்கு கீழே போட மாட்டோம்.
எத்தனை மந்த்துங்கண்ணா?
இது வந்து 2 மந்த்ஸ் ஆகுதுங்கப்பா. நம்ம டெலிவரி கொடுக்கும்போது இந்த சைஸில் வந்துருங்க. குறைஞ்சபட்சம் மினிமம் ஆர் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ஒரு 300 கிராமுக்கு மேலே இருந்துருங்க.
300 கிராம்.
எல்லாருமே 45 டேஸில் தருவாங்க. நம்ம வந்து கரெக்டாக கம்ப்ளீட் 60 டேஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம டெலிவரி தருவோம்.
இது என்ன இதுங்கண்ணா? கத்தி கொண்டைங்கண்ணா.
இது வந்து பட்டா கொண்டைங்க. பட்டா கொண்டை கூவதாடி கடுக்கா பூதியில்.
பட்டா கொண்டை. கூவதாடி. கூவதாடின்னு எப்படி சொல்கிறீங்கண்ணா?
கூவதாடினா சிக்ஸ்லேயே நம்மளுக்கு தெரிஞ்சிருங்க. இங்கே பாருங்களேன், இந்த இதில் இப்போயே தாடி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க.
ஆ
லைட்டாக ஒரு 1 or 2 இருக்குது தெரியுதுங்களா? இன்னும் ஒரு 5 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து ஃபுல்லாகவே தாடி வந்துடும்.
ஆ தெரியுதுங்க.
ஏன்னா இதோட மேலுமே பார்த்துட்டிங்கன்னா ஃபாதருமே பார்த்தீங்கன்னா பட்டா கொண்ட கோதாடி, அம்மாவுமே பார்த்துட்டிங்கன்னா பட்டா கொண்ட கோதாடி.
சரி
அதனால் கம்பல்சரி இதில் இறங்குற சிக்ஸ் எல்லாமே நம்மளுக்கு பட்டா கொண்ட கோதாடியில் தாங்க இறங்கும்.
சரி ஓகேங்கண்ணா.
இது வந்து நம்ம ஃபார்முக்காக நிறுத்தி வச்சிருக்கிறோம்.
நான் இந்த சேவல் பற்றி சொல்லுங்கண்ணா.
இவன் வந்து உச்சிப்பூ சுள்ளிங்க. இப்போ வந்து ஒரு 8லேருந்து 9 மாதம் ஆகுதுங்க. இன்னும் ப்ரீடிங் போடல. இப்போ தான் கட்டுத்தர போட்டிருக்கிறேன். போட்டு இவன் ஒரு இப்போ வந்து ஒரு 3.75 கிலோ இருக்கிறான். இவன் என்னைக்கு 4.75 கிலோ 4.5 கிலோ வரானோ அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு ஃபைட்டு பார்த்துட்டு இவனோட வைப்ரேஷன் செட்டுங்க.
சரிங்க.
இவனோட ஃபைட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ரீடிங் போட ஆரம்பிச்சிருவோம்.
சரி ஓகேங்க. இது சொல்லுங்கண்ணா, இது என்ன வெரைட்டி?
இது வந்து கொஞ்சம் ரேரான கலர் தான்பா. பொன்றம்னு சொல்லுவாங்க. பொன்றத்துலேயே இது ஒரு சாக்லேட் கலருங்க. இந்த ஃபீமேல் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கால் காகம்பா. இது வந்து
அண்ணா இப்போ சேவல்னு பார்த்துக்கிட்டா வெய்ய காலத்துலேயும் சளி வருது, குளிர் காலத்துலேயும் சளி வருது. அதெல்லாம் எப்படி நான் மெயின்டைன் பண்ணுறீங்க?
அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் சார். எப்படின்னு பார்த்து ஒரு பண்ணக்காரனுக்கு வந்து கரெக்டான சேவலை ரெடி பண்ணோம் அப்படின்னா ஜாக்கி தாங்க வேணும்.